எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கிறான். ஆக குடிமராமத்து திட்டம் அதை இழுத்து மூடிட்டாங்க. தாலிக்கு தங்கம் இழுத்து மூடிட்டாங்க. ஒண்ணு இல்லை, இந்த உழைக்கிறவங்களுக்கு ஒரு இப்ப இந்த தங்கச்சி இருக்குன்னா அந்த வேலை பார்க்கணும், ஒரு டூ வீலர் வாங்குறதுக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து இருசக்கரம். இது என்ன தேச குற்றமா? இந்த தங்கச்சி ஒரு டூ வீலர்ல போனா ஏன் அவங்க கண்ணு உறுத்துது? அந்த டூ வீலரை பூரா நிறுத்தி விட்டாங்க. இப்ப நமக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தாகம் இருக்குன்னா உடனே அம்மா குடிநீர், பசிக்குதுன்னா அம்மா உணவகம். அதுதான் எங்களுடைய தொண்டர் சொன்னார், அம்மா உணவகம், அம்மா குடிநீர். ஒரு தலைவலி வருதுன்னா அம்மா மருந்தகம், ஒரு தலைவலி வருதுன்னா அம்மா மினி கிளினிக்கு, அம்மா வீடு சிமெண்ட், அம்மா பசுமை வீடு, பசுமை காய்கறிகள் எல்லாம் அம்மா கொடுத்தாங்க. இப்ப இவன் சும்மா எடுத்துட்டு போயிட்டான். அப்ப ஒரு தீர்ப்பு கொடுக்கிற அரசு அம்மாவுடைய அரசு, எடப்பாடியோட அரசு, அதை பறிக்கிற அரசு ஸ்டாலின் திமுக அரசு என்பதுதான் இன்றைய இந்த நான்காண்டு ஆள காட்சியில.